இப்பொழுது நாங்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய தர்கா ஷரீஃப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய அருமை பேர குழந்தை ஸெய்யிதினா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய புனிதமான தர்கா ஷரீஃபிலே தான் நாங்கள் இருக்கின்றோம். ஈராக் தேசத்திலே கர்பலா என்று சொல்லக்கூடிய இடத்திலே நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஸெய்யிதினா இமாம் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இருவர்களையும் பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நிறைய சிறப்புகளையும் மகத்துவங்களையும் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அல் ஹசனு வல் ஹுசைனு சையீதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா. இமாம் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இருவர்களும் சுவர்க்கத்தின் வாலிபர்களின் தலைவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள். சையீதினா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் சையீதத்தினா ஃபாத்திமா ஜஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ஹு அன்ஹா அன்னவர்களுக்கும் பிறந்த குழந்தைகளில் இரண்டாவது குழந்தையாக சையீதினா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் பிறக்கின்றார்கள். இவர்கள் ஹிஜ்ரி நாலாவது ஆண்டு ஷஅபான் மாதம் பிறை ஐந்தில மதீனாவிலே சையீதினா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் பிறக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவர்களை பற்றி இன்னொரு சிறப்பு சொன்னார்கள். இப்படி சையீதினா இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் இடுப்புக்கு மேலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஒத்தானவர்களாக ஒரே மாதிரியாக இருக்கும் என்றார்கள். அதே போன்று இடுப்புக்கு கீழாக சையீதினா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் இருக்கின்றார்கள் என்றார்கள். மொத்தத்தில் தன்னுடைய இரண்டு பேர குழந்தைகளும் தன்னுடைய உருவத்தை ஒத்து இருக்கின்றன என்கின்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். சாதாரணமாக சிந்தனை செய்து பாருங்கள், ஒருவர் ஒரு பெரிய மனிதரை பார்த்து இந்த பெரிய மனிதரை போல நீ இருக்கிறாய் அப்படின்னு சொன்னால் எவ்வளவு சந்தோஷம் வரும். இது போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இடுப்புக்கு மேலாக சையீதினா இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் இடுப்புக்கு கீழாக, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடையும் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய நடையும் ஒரே மாதிரியாக இருக்கும் என்று சஹாபாக்கள் சொல்லி காட்டுவார்கள். அந்த அளவு அந்த ஒத்து போகக்கூடியதாக ஒரே மாதிரியாக இருக்கும் என்று சொல்லி காட்டுவார்கள். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஒத்து போகக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். சையீதினா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய வரலாறை, அதாவது கர்பலா நிகழ்வை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இந்த ஈராக் தேசத்திலே இந்த கர்பலா என்று சொல்லக்கூடிய இந்த இடத்திலே நீங்கள் பார்த்தால் விளங்கும். இந்த இடத்துக்கு வந்தாலே அழுகாத கண்களும் அழுகை வந்துவிடும், உருகாத நெஞ்சங்களும் உருகி வடிந்துவிடும். அவர்களை எண்ணி எண்ணி அவர்களுக்கு நடந்த அநியாயங்களை நினைத்து எல்லா கண்களும் மாலை மாலையாக கண்ணீர் கொட்டக்கூடிய ஒரு தலமாக இந்த கர்பலா பூமி, அவர்களுடைய புனிதமான இந்த தர்கா ஷரீஃப் அமைந்திருந்து கொண்டிருக்கின்றன. சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் மக்கா மதீனாவிலே இருக்கின்ற பொழுது கூஃபாவாசிகள் பல கடிதங்களை போட்டார்கள். யசீதினுடைய ஆட்சி காலம், யசீதினுடைய அட்டகாசங்கள், யசீது செய்யக்கூடிய அநியாயங்களை எதிர்த்து நீங்கள் வந்து பதவியை ஏற்றுக்கொள்ளுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்று கூஃபாவாசிகள் அழைத்தார்கள். அந்த நேரத்தில் இருந்த மூத்த சஹாபாக்கள் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு ஆலோசனை வழங்கினார்கள். யா ஹுசைன், ஹுசைன் அவர்களே, நீங்கள் இவர்களை நம்பி அந்த கூஃபாவுக்கு சென்று விட வேண்டாம். ஏன் தெரியுமா? இந்த கூஃபாவாசிகள் தான் உங்களுடைய தந்தையாகிய சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களையும் கொலை செய்தார்கள். அதே போன்று உங்களுடைய நானா சையதுனா ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களையும் கொலை செய்தார்கள். இவர்கள் எல்லாம் ஷஹீதுகளாக ஆகினார்கள். உங்களையும் வரவழைத்து உங்களையும் கொல்வதற்கான வேண்டிய ஏற்பாடுகளை இவர்கள் செய்வார்கள். அதனால் இவர்களை நம்பி நீங்கள் போகாதீர்கள் என்று சொன்னார்கள். ஆனாலும் இலகிய மனம் கொண்ட சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அந்த மக்களினுடைய ஆதரவையும் அந்த மக்களினுடைய அழுகுரலையும் நிறுத்தாட்ட வேண்டும், நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி மதீனாவிலிருந்து அவர்கள் புறப்பட்டு வருகிறார்கள். வருகின்றவரில் நிறைய பெரிய சம்பவங்கள் நடைபெறுகிறது. அவர்களும் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு பிறந்த ஏனைய பிள்ளைகள், அதே போன்று இமாம் சையதுனா ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய பிள்ளைகள், சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய பிள்ளைகள் என்று கிட்டத்தட்ட எழுபத்து மூன்று பேர்கள் இந்த கர்பலாவை கூஃபாவை நோக்கி செல்லுகின்ற வழியில் கர்பலா என்கின்ற இடத்தில் வைத்து முற்றுகையிடப்படுகிறார்கள். அந்த முற்றுகையிடப்பட்டது முஹர்ரம் மாதம் ஹிஜ்ரி அறுபத்து ஒன்று முஹர்ரம் மாதம் ஐந்தாவது நாள் இவர்கள் முற்றுகை முற்றுகையிடப்பட்டு கிட்டத்தட்ட ஐந்து நாட்கள் இந்த இடத்திலே பசினியும் பட்டணியுமாக ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுக்கப்படாமல் சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய குடும்பத்தினர்களும் தடுக்க வைக்கப்பட்டார்கள். அப்படி தடுக்க வைக்கப்பட்ட இடத்திலே இருந்து கொண்டு பல உபதேசங்களை இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அவர்களுடைய குடும்பத்தினர்களை பார்த்து சொன்னார்கள், இந்த இடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் முன்னறிவிப்பு செய்யப்பட்ட ஒரு இடம். இந்த இடத்திலே தான் நான் ஷஹீதாக்கப்படுவேன் என்பதையெல்லாம் முன்கூட்டி அவர்கள் அறிவித்து விட்டு சொன்னார்கள். நீங்கள் இந்த இடத்தை விட்டும் மக்காவுக்கோ மதீனாவுக்கோ அல்லது ஏனைய பகுதிகளுக்கோ சென்று விடுங்கள். என்னை தான் இந்த யசீத், அவனை சார்ந்த இப்னு ஜியாத், இந்த குழுவினர்கள் கொலை செய்வதற்காக வேண்டி காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்ன நேரத்தில் அந்த குடும்பத்தினர்கள் சொன்னார்கள், இல்லை, உங்களோடு நாங்களும் அந்த மண்ணிலே ஷஹீதாக்கப்படுவோமே தவிர உங்களை விட்டு நாங்கள் நகர்ந்து செல்ல மாட்டோம் என்று அந்த குடும்பத்தினர்கள் அஹ்லுல் பைத்துக்கள் சொல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்குறுதியின்படி முஹர்ரம் பத்தாவது நாள் இப்னு ஜியாதினுடைய படைகள் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கும் அதே போன்று அவர்களோடு வந்து அந்த பச்சிளம் குழந்தைகள், பெண்கள் என்று பாராமல் எல்லோரோடும் போர் புரிய தொடங்கினார்கள். இது ஒரு போர் என்று சொல்வதை விட அநியாயமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய குடும்பத்தினர்களை கொலை செய்தார்கள். அவர்கள் எல்லோரும் ஷஹீதாக்கப்பட்டு கொண்டே இருந்தார்கள். இப்படி ஷஹீதாக்கப்பட்டு கொண்டு இருந்த அந்த க நேரத்திலே தான் சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இறுதியானவர்களாக அந்த கர்பலா களத்திலே அவர்கள் குதிக்கின்றார்கள். அந்த நேரத்தில் ஷிம்ரி என்று சொல்லக்கூடியவன், அதே போன்று இன்னும் பல முனாஃபிக்குகளின் மூலமாக சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கழுத்து வெட்டப்பட்டு அவர்கள் இந்த கர்பலா களத்திலே ஷஹீதாகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பேரக்குழந்தையுடைய அந்த க தலையை, புனிதமான அந்த சிரசை கம்பிலே குத்தி கூஃபாவிலே ஊர்வலமாக கொண்டு சென்றார்களாம். இமாம்கள் சொல்லுவார்கள், சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய தலையை இரண்டாக, அதாவது கழுத்துக்கிட்டால வெட்டி அந்த தலையை கொண்டு போகின்ற பொழுது கூட அவர்களுடைய நாவிலிருந்து குர்ஆனுடைய சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. சூரத்துல் கஹ்ஃப் ஓதுகின்ற சத்தத்தை கேட்டதாக வரலாறுகளிலே பதிவு செய்யப்படுகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருடைய குடும்பத்தினர்கள் செய்த தியாகம், அதை இந்த ஈராக்கு மண்ணிலே, அதிலும் பொதுவாக இந்த கர்பலா களத்திலே வந்து நேரடியாக பார்த்தால் அந்த நினைவுகள் ஒவ்வொன்றுமே மனதை உருக்கிக் கொண்டே இருக்கும். ஒவ்வொரு இடங்களாக பார்க்கின்ற பொழுது இந்த இடத்தில் தானே அவர்கள் இருந்திருப்பார்கள், இந்த இடத்திலே தானே அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டிருப்பார்கள் என்கின்ற அந்த கவலைகள் எல்லாம் இந்த மண்ணிலே பார்க்கின்ற பொழுதெல்லாம் மனது உருகி உருகி வடியக்கூடிய ஒரு இடமாக இந்த கர்பலா மண் அமைந்திருக்கின்றது. பாருங்கள், நேராக இந்த இடத்துல இருக்கக்கூடிய இடம் இது சையதுனா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய புனிதமான தர்கா ஷரீஃப் அமைந்திருக்கின்றது. அதை அண்மித்த பகுதியிலே ஏனைய கர்பலாவிலே ஷஹீதாக்கப்பட்ட அத்தனை எழுபது பேர்கள் மட்டும் அவர்களுடைய அந்த புனித உடல்களும் ஒரே இடத்திலே நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு அருகாமையில் இன்னொரு ஜியாரம் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் நான் இந்த ஜியாரத்துக்கிட்ட போய் அவர்களை பற்றி உண்டான செய்திகளையும் சொல்கிறேன். அவர்கள் ஒரு சஹாபி, அந்த சஹாபியுடைய ஜியாரமும் இருக்கின்றன. அப்படியே நீங்கள் டேர்ன் பண்ணி அடுத்த பக்கமாக பார்த்தீர்கள்னு சொன்னால் இங்கே சையதுனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு அன்னவர்களுடைய மகனாருடைய ஜியாரம் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றன. எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த ஜியாரங்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வானாக, அவர்களுடைய முஹப்பத்தை தந்தருள்வானாக. அவர்களின் மீது அதிகம் முஹப்பத்து கொண்டு அந்த சுவர்க்கத்தை வாலிபர்களின் தலைமையில் சுவர்மதியிலே இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.